5 நாடுகள் சுற்றுப்பயணத்தில் டிரினிடாட் டொபாகோ பயணத்தை முடித்துக் கொண்டு அர்ஜென்டினா சென்றடைந்த பிரதமர் narendramodi க்கு விமான நிலையத்தில் பாரம்பரிய முறைப்படி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விமான நிலைய வளாகத்தில் பிரதமருக்கு இந்திய வம்சாவளியினர் ஆதரவு கோஷங்களை எழுப்பி வரவேற்பு தெரிவித்தனர். அப்போது இந்திய வம்சாவளியினருடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். பிரதமரை வரவேற்கும் வகையில் கலாச்சார நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கடந்த 57 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் மேற்கொள்ளும் முதல் அர்ஜென்டினா பயணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடியின் இந்த அர்ஜென்டினா பயணம் இந்தியா அர்ஜென்டினா இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பை மதிப்பாய்வு செய்யவும் கூட்டாண்மையை மேம்படுத்துவதற்கான வழிகளை ஆராயவும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அர்ஜென்டினா பயணத்திற்கு பின்னர் பிரேசில் நாட்டில் நடைபெறவுள்ள 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். அதன் பின்னர் இறுதியாக நமீபியா நாட்டுக்கு பிரதமர் மோடி பயணம் மேற்கொள்வார். மத்திய அரசின் கூட்டுறவுத்துறை மூலம் 60 புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு இருப்பதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலத்தில் நாட்டின் முதல் கூட்டுறவு பல்கலைக்கழகமான திரிபுவன் ஷஹாரி விஸ்வ வித்யாலயாவிற்கு இன்று அவர் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், மத்திய அரசின் கூட்டுறவுத்துறை அமைச்சகம் மூலம் கடந்த 4 ஆண்டுகளில் 60 புதிய கூட்டுறவு திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இந்த திட்டங்கள் மூலம் நலிவடைந்த மற்றும் கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நம்பிக்கையை மத்திய அரசு ஏற்படுத்தியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த கூட்டுறவு இயக்கங்களில் இதுவரை 40 லட்சம் தொழிலாளர்கள் இணைந்திருப்பதாகவும், கூட்டுறவுத்துறையை மேம்படுத்தும் கொள்கைகளை வகுப்பது, தரவு மேலாண்மையை கையாள்வது, கூட்டுறவு வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் ஆராய்ச்சியில் நாட்டின் முதல் கூட்டுறவு பல்கலைக்கழகம் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அமைச்சர் அமித் ஷா குறிப்பிட்டார். நாட்டு மக்களுக்கு தரமான உயர்தர மருத்துவ சிகிச்சையின் பயன்களை அளிக்கும் வகையில் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் ஸ்ரீ உத்ராடம் திருநாள் மருத்துவ ஆராய்ச்சிக் கழகத்தின் 14வது பட்டமளிப்பு விழாவை அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், மத்தியில் பிரதமர் narendramodi தலைமையிலான பாஜக அரசு பதவியேற்ற பிறகு கடந்த 10 ஆண்டுகளில் நாடு முழுவதும் மருத்துவ கல்லூரிகளின் எண்ணிக்கை 387இலிருந்து 776ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்தியாவில் சுகாதார திட்டங்கள் சர்வதேச தரத்தை ஈடு செய்யும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், அனைத்து தரப்பு மக்களுக்கும் தரமான மருத்துவ சிகிச்சையை வழங்கும் வகையில் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் எல் முருகன் அப்போது குறிப்பிட்டார். அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தில் நலனே முக்கியம் என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வர்த்தக ஒப்பந்தம் என்பது இரு நாடுகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இந்தியாவின் நலனை உறுதி செய்யக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் என்றார். நாட்டின் நலனே எப்போதும் முக்கியம் என்றும் அதனை மனதில் வைத்துக் கொண்டு சிறந்த ஒப்பந்தத்தை தயார் செய்தால் வளர்ந்த நாடுகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட இந்தியா தயாராக உள்ளது என்றும் கோயல் கூறினார். பரஸ்பரம் நலன் காக்கும் வகையில் இருந்தால் மட்டுமே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் சாத்தியமாகும் என்று தெரிவித்த வர்த்தக அமைச்சர், குறிப்பிட்ட காலக்கெடு அல்லது அழுத்தங்களின் அடிப்படையில் வர்த்தக ஒப்பந்தத்தில் ஈடுபட மாட்டோம் என்றார். நன்கு முதிர்ச்சி அடைந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு நாட்டின் நலன் உறுதி செய்யப்படும் போது மட்டுமே வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வோம் என்றும் அமைச்சர் பியூஷ் கோயல் திட்டவட்டமாக தெரிவித்தார். போலி ஹெல்மெட்டுகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தும் வகையில் BIS தரச்சான்று பெற்ற தலை கவசங்களை மட்டுமே பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. நாடு முழுவதும் 21 கோடிக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் பயன்பாட்டில் உள்ளதால் வாகன ஓட்டிகளின் பாதுகாப்பு மிகவும் அவசியமானது என்றும், எனவே இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவது கட்டாயமாகும் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தரமற்ற தலைக்கவசங்களை தடுக்கும் வகையில் BIS தரச்சான்றிதழ் இல்லாமல் தலைக்கவசங்களை தயாரிப்பதும் அதனை விற்பனை செய்வதும் கடுமையான நடவடிக்கைக்கு உட்பட்டதாகும் என்று மத்திய அரசு எச்சரித்துள்ளது. சாலையோரங்களில் விற்கப்படும் தரச்சான்று இல்லாத தலைக்கவசங்களை உற்பத்தி செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்தகைய தலைக்கவசங்களை சந்தையிலிருந்து அகற்றுவதன் மூலம் சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கவும் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு உயர்தர பாதுகாப்பு உபகரணங்கள் பயன்படுத்துவதை ஊக்குவிக்கவும் முடியும் என்று மத்திய நுகர்வோர் பாதுகாப்புத்துறையும் இந்திய தர நிர்ணய அமைவனமும் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.